2025-ம் ஆண்டுக்கான 15 துல்லிய பலன். தொழிலில் புதிய உயர்வு. தொழில் வளர்ச்சிக்காக புதிய முயற்சிகளை தொடங்க ஏற்ற ஆண்டு. உழைப்பிற்கான அங்கீகாரம் மற்றும் பதவி உயர்வு உண்டு. பொருளாதார மேம்பாடு. வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படும். புதிய முதலீடுகள் நல்ல லாபம் தரும். சொந்த வீட்டிற்கான யோசனை. நீண்ட நாளாய் தள்ளிப்போன சொத்து தொடர்பான விஷயங்கள் நிறைவேறும். வீட்டை புதுப்பிக்க அல்லது புதிதாக வாங்க வாய்ப்பு உண்டு. உறவுகள் மேம்பாடு. குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவுகள் கைகூடும். அன்பில் முன்னேற்றம். திருமணத்திற்கு யோசிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஜோடி கிடைக்கும். விவாகரத்துக்கான சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். டயட் மற்றும் யோகா போன்ற ஆரோக்கிய வழிமுறைகளை பின்பற்றுவீர்கள். கல்வியில் வெற்றி. மாணவர்களுக்கு 2025-ம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். முக்கியமான தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. விரும்பிய வெளிநாட்டு பயணம். வெளிநாட்டு பயணம் செய்ய யோசிக்கும் நபர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமானது. தொழில் அல்லது கல்விக்காக பயணம் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் ஆதரவு. பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும். புதிய நண்பர்கள் மூலம் நல்ல உதவிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடக்கம். நீண்ட காலமாக திட்டமிடப்பட்ட புதிய வியாபாரம் அல்லது தொழில்துறையை தொடங்க நல்ல காலம். சிக்கல்களுக்கு தீர்வு. வழக்கு, கடன் அல்லது சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுகமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். சுபகாரியங்கள். குடும்பத்தில் குழந்தை பிறப்பு, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு அதிகம். புதுமையான யோசனைகள். உங்கள் புதிய யோசனைகள் வரவேற்கப்படும். அதன் மூலம் வருமானத்தை உயர்த்த முடியலாம். மாத ராசி பலன்கள். குறிப்பாக ஏப்ரல், ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்கள் முக்கிய செயல்களுக்கான சிறந்த காலமாகும். பரிகாரம் மற்றும் விசேஷ வழிபாடு. சனி பகவான் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பான பலனை தரும். பரிகாரம் செய்யும் போது சுயநலமின்றி மற்றவர்களுக்கு உதவவும். 2025-ம் ஆண்டின் மொத்த திருப்பம். துலாம் ராசிக்காரர்கள் புதிய உயர்வுகளை எட்டும் சாதனமான ஆண்டு. தைரியத்துடன் செயல்பட்டால் வாழ்க்கை நல்ல திருப்பம் பெறும்.